அடத்தனிலலா
பொம்பளையா தக்காளி.
அடத்தனிலலுக்கு வர சொல்லடி ஏ மாமனே, அடத்தனிலலுக்கு வர சொல்லடி. பைய மரமா குளித்த நிழலா, குளித்த நிழலுக்கு வர சொல்லடி என் மாமனே, குளித்த நிழலுக்கு வர சொல்லடி.
ஏய் ஆதவத்த உண்ட.
ஓ அண்ணன்னா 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 சேகர் அண்ணா.
என்னம்மா?
ஓ அண்ணா, வீட்டு வேலைக்கு பொண்ணு கேட்டிருந்தேன்.
என்ன? ஆமா ஆமா.
வீட்டு வேலைக்கு பொண்ணு கேட்டிருந்தேன், பொண்ணு கிடைச்சதா இல்லையா?
ஐயோ அழகான பிள்ளை வந்துருச்சு.
ஐயோ அழகான பிள்ளையா?
ஐயோ இது பீஸ் போச்சு.
ஏ என்னாச்சு?
ஏன் லவுக்கு பேக்கில் அடிக்கிற?
ஐயோ அழகான பிள்ளையா, எப்படி இருப்பா?
ஆமாமா, உலக அழகி டயானா.
என்ன டொயனா டயானா?
டயானா டயானா. ஆமா, நேத்து சேலை மேம்பலம் கட்டிருக்கிறாங்கல்ல, இந்த ஆதமத்தை முண்டைய வெட்டுறதுக்கு
அண்ணா சரி. ஆ ஆ
அவகிட்ட போய் பேசுமா,
அவகிட்ட போய் பேசினா நல்லா பேசுவாளா?
நல்லா பேசுவா.
என்ன மாதிரி நல்லா அடக்கடக்கமான பொண்ணா?
அழகான பிள்ளை.
அப்படியா?
ஆ
நான் ரெடி, நீ ரெடியா?
நான் ரெடியில.
என்ன அண்ணா, அவ என்ன மாதிரி நல்லா அடக்கடக்கமா புடவை கட்டிருப்பாளா?
ஓய் அழகா இருக்கிறா.
அப்படியா?
ஆ ஐயோ அவன் முடி மட்டும் பார்த்தே நீ அவளை கட்டி பிடிச்சி முத்தமே கொடுப்ப.
என்ன மாதிரி நல்லா தலை சீவி இருப்பாளா? ஐயோ நீ சொல்ல சொல்ல எனக்கு இப்பயே அவளை பார்க்கணும் போல இருக்குது. ஆயா அவளை அழகா இருப்பாளா?
வெண்ணிலா மாதிரியே தான்.
ஐயோ அண்ணா, நீ மட்டும் சொல்லல, இந்த ஜனங்க எல்லாருமே சொல்றாங்க.
ஆ ஆ நீ போனியே போதும், அவங்க பக்கத்துல போனியே போதும்.
ஏமா ஓய்
நீ எல்லாம் என்ன அழகு, உன்னோட அவ பேரழகி.
பேரழகியா?
ஆமா.
ஐயோ அவ எங்கதான் நிக்கிறா?
அதான் பாரு, ரைட்டு கம்பத்துல நின்றுட்டு இருக்கிறா.
ரைட்டு கம்பத்துலயா?
ஆமா, நிக்கிறா பாரு.
ஏமா நீ லைட் வெளிச்சத்துல நின்றா கூட நீ தெரிய மாட்ட.
ஓய் சரி.
அதாவது இந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அந்த பிள்ளைய நிறுத்தினா அந்த பிள்ளை தனியா தெரியுமா?
ஆ ஆ அப்படியா?
ஆமா,
அவ்வளவு அழகு.
ஐயோ நான் இப்பயே போய் பார்க்கணும்.
போய் பாரு.
அவ எங்க நிக்கிறான்னா?
அதான் பாரு அங்க இருக்கிறா.
ஐயோ நான்லாம் போய் டக்குன்னு பாக்கல.
சரி. ஆ என்னம்மா?
சரியா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லி விடுறேன், அந்த மாதிரியே சொல்லி அந்த பிள்ளைய வர சொல்றியா?
ஆ ஆ சரி.
நல்லா சிரிச்ச முகத்தோட வர சொல்லு.
ஆ சரி. ஏய் இல்ல, ஏய் உண்ட அண்ணா ராணியம்மா வந்துருச்சு. நீ நல்லா போய் பக்கத்துல போய் இப்படி முக்கால் போட்டு போன உடனே அந்த அம்மாவை பார்த்து நல்லா சிரிச்சு முகத்தோட இருக்கிறியா?
ம் ம் அப்பதான் மேலே கொடுப்பாளா?
ஆ நல்லா மூஞ்ச மூடிட்டு போ. ஆமா, ஆ போ. ஆ
போய் பாக்கட்டா?
போய் பாருமா.
ஏ மத்தாளா போய் பாக்கட்டும் தானே?
ஆ பாருமா பாருமா.
ஐயோ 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 அம்மா ஐயோ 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 அம்மா ஐயோ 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 அண்ணா.
நல்லா சிரி சிரி. ஏமா ஏமா ஆ
ஆனா புண்ட வாயினே, வீட்டு வேலைக்கு பொண்ணை கூட்டிட்டு வர சொன்னா ஏதோ சுடுகாடுல பாதி வெந்து வேலை பொணத்தை கூட்டிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்க மானகட்ட செல்லவாரி பையனே.
ஆ அவ அழகே அவள் அழகே அப்படி அழகுமா.
அவ்வளவு அழகா பிள்ளையோட
ஆமா,
நான் இதை தான் வீட்டு விட்டு வெளியே வர சொன்னேன்.
லட்சணத்தை போய் பாரு பார்க்கலாம்.
அவ பக்கத்துல போய் அடிச்சு பேசு.
அடிச்சு பேசுடா.
ஆமா,
அவகிட்ட நல்லா பேச பேசுவாதானே?
கண்டிப்பா பேசுவ போ.
முதல்ல நல்லா உகாயமா பேசி பாக்குறேன், அப்புறமா பாத்துக்கலாமா?
ஆ ஆ பாரு, மூஞ்ச மட்டும் போய் பாரு.
அப்படியா?
ஆ
இன்னும் என்ன டவலா பிறந்தது கையில் பிடிக்க முடியாது. ஏன்
ஓ அக்கா,
அக்கா ஒன்று தாங்க, ஒன்று தான் கூப்பிட்றான். என்ன போல முண்டை என்னைய கூப்பிடு அக்காங்க, நான் அக்கால
ஓ பாட்டி,
பாட்டின்னா
நேரமே நல்லா நம்மளுக்கு.
இங்கே ஆறு பாட்டி, இந்த போது ஆறு பாட்டி எவ்வளோ கூப்பிட்ற மாதிரி பாட்டி.
என்ன மார்கழி மாசம் மசராய் திரியிற மாதிரி இப்படி திரியிறாளே. ஓ அம்மா,
அம்மானா அவங்க அம்மாவை கூப்பிடுவா.
ஓ சித்தி,
ஆறு சித்தியாரு யாரு யாரு தெரியும்?
ஓ அத்தை, ஐயோ ஓ அத்தை,
ஆறு ஓத்தா அறுத்து நாய்க்கு போட்டுருவேன்.
ஏ மத்தாளம்
ஏமா
எப்படி கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிறா. எப்படி பேசணும்?
ஏமா அதாவது அத்தா அத்தா சின்னமா பெரியமான்னு கூப்பிட்டா பேச மாட்டா.
ஏ சரி,
அவள்தான் தேவடியா தட்டுவான்னு சொல்லி அடிச்சு உதச்சி பேசுமா, அப்பதான் நல்லா பேசுவா.
அப்படிதான் பேசணுமா?
ஒவ்வொரு அடி இடியாட்டம் இருக்கணும்.
அப்படியா?
கடவாய் மேல ஒரே இடி.
சரி சரி.
ஆ
அடி மானகட்டால ஈனகட்டால அடிச்சு போட வேணாம் வேணாம் கட்டுவாடி நாடு மாதிரி சக்கலாத்தி திட்டமாட்டி திருட்டோலியா நான் கேட்டு போடுவேன்.
என்ன சொன்ன? எல்லாம் சக்காச்சலை யாரையும் தெரியாது. எல்லாம் தேவடிய முண்டா. ஆ நான் பாட்டுக்கு வெளியே எங்கே சந்தைக்கு போயிட்டு வந்தேன், நான் ஆடு மேய்ச்சிட்டு வந்தேன், காசு வந்து வந்தேன். ஏண்டி சக்காச்சலை பிரச்சனை வழி எனக்கு சோளக்காட்டு போனவள, ஏண்டி என்னைய பிரச்சனை எனக்கு சோளக்காட்டு போனவள, எனக்கு ஆடிக்கட்டில் போனவள, எனக்கு போனவள, எனக்கு வெளியே போனவள, ஏண்டி சோ இது இது கம்மங்காட்டில் போனவள, ஏண்டி அரை மூட்டை தேங்காய் கோயில் பூஜை, அரை மூட்டை தேங்காய்க்கு பூஜை வந்த புண்டை.
ஐயோ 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 ஏய் ஐயோ ஐயா ஐயோ அம்மா ஐயோ ஐயோ ஐயோ. ஏ யாரு பூசாரி கிட்ட போனது?
ஏண்டி அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா காசுக்கு ஆசைப்பட்ட அந்த அரியா பையன் குஞ்சுக்கு ஆசைப்பட்டவளை தேவடியா? என்னடி
அடியே பொம்பளைய சிந்து கலிக்கு சொன்ன கலிக்கு எங்க இருப்பா மாப்பிள்ளை?
எதுக்குடி இப்படி ஆடுற?
சிந்து கலிக்கு சொன்ன கலிக்கு எங்க இருப்பா மாப்பிள்ளை? சோலார் கிலோ ஓட்டை போட்டு அது ஏத்தி ஏற விட்டு தெரியும் சக்காத்தியால யாரு நினைக்க?
அடியே ஆயா, ஏய் உனக்கு மட்டும் தான் தெரியுமா?
ஏய் அறுத்து நாய்க்கு போட்டு தெரியும்.
அடி டக்கு டிங்கு மாறினாலே அவன் டவுனு கேப் மாறிட்டாங்களா?
ஏ சிந்து கழிச்சு வரக்காருக்கு போனலாம் பந்தல பருப்பு அப்படியே பரப்பிட்டாலும் இருந்தாலும் எல்லாம் சக்காத்தியா.
அடியே அம்மா, என் குழலு எனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எனக்கு எடுத்து விட்டுட்டா பாக்கலாம். அது ஏ சேலத்துக்கே செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, சேலத்துக்கே செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, இவன் மாறில்லாம புள்ள பார்த்தாலும் மகன். ஐயோ ஐயோ அம்மா,
ஆ கீழே கீழே.
இந்த முடியை வச்சுட்டா மூணு மாசம் தர்மகாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, இது உள்ளூர் தர மாதிரி தான், எப்போ வேணாலும் வந்து போவோம்.
அடியே அடியே, இவ்வளவு அழகா வந்திருக்கிறியே, உன் பேருதான் என்ன?
என் பேரு என் பேரு
ஏ ஏ
ஐஸ்வர்யா
அப்பா அப்பா என் மத்தால கேட்டாரு கேளு.
ஓப்பான்னு கூப்பிடு.
அப்பா எனக்கு என்ன பேர் வச்ச?
ஐயோ எனக்கு மறந்து போயிடுச்சு.
அதே பொண்டவாயா இதே மறந்து போச்ச.
உன் பேர் தான் டொயானா?
ஆ எங்க அப்பா
ஆ
டயானா டயானா டயானா
என்ன பேரு?
உன்னோட பேரு தான் என்ன?
பைசு பைசா பேரு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டான பேரா?
ஐயா பஸ் ஸ்டாண்டில் பேர் வைக்கல.
ஆ என்னடி பேரு?
அம்மா அருமையான பேர். என்ன பழனிக்கு பழனி பழனி கொண்டு போய் ஒரே குழந்தை என்னம்மா பிறந்துக்குன்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் அம்மாலும் சம்மன் இதில் மொட்டை அடித்து பேர் வச்சாங்க.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ ஆ என்ன பேரு?
எங்க என் பேர் துரிப்புகுதி.
என்னடி பேரு? ஏய் என்னடி பேரு இப்படி?
துரிப்புகுதி.
இது என்ன மொழி?
ஆ
இது என்ன மொழி? அடியே இந்த பேர்லாம் நல்லா இல்ல உனக்கு, சரியா?
ஆ
உன் கண்ணு அழகா இருக்கிறதுனால கண்ணம்மான்னு சொல்றேன், என்னம்மான்னு வரணும்.
சரி, அப்படியா? அது இருந்தாலும் அப்பம்மா யாரும் பேர் என்ன சொல்லு பக்கத்தில் வந்து.
ஏ அடி அம்மா, போனால் போகட்டும், பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆ சரி, ஆமாம், எட்டு நாய் தேவையில்லை.
நாட்டுக்கு நாடு, இந்த நாட்டினுடைய பெயர் என்னம்மா?
மகாநாடு, அதாவது நம்ம தாய்நாடு இது.
என்னடி பேரு?
இதா அல்லையனூர் மலையனூர் நம்ம தாய்நாடுமா.
ஏ ஏ ஏ அலையனூர் மலையனூர் என்றால் நம்மளை போல் தாய் திருநாடு.
ஆமாம், சொந்த தாய்நாடு, மறக்க முடியாத நாடு இது.
இந்த தாய் திருநாட்டிலே எழுந்தருளிருக்கும் என்ன சுவாமி?
ஆ
வீரகாரன்
வீரகாரன் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆ ஆமாம்.
இன்று வைத்துள்ள நாடகம் தான் என்ன?
இன்னைக்கு வேற முன்னொருத்தன் வந்தான், கேளு நல்லா நாய்ட்ட மணி பொண்ணு.
எப்படி மணி?
ஆ ம்
முன்னொருத்தன் தான் இந்த என்ன ஊருன்னு கேட்டான், நானே சொல்லணும். என்ன வே நாடகம்னு சொன்னான், அது நானே சொல்லணுமா? என்ன வேஷம்னு சொல்லணுமா? இவ வர வரைகளும் நானே சொல்லியிருந்தேன், எதுக்கு வந்திருப்பாங்க?
ஏய், எங்களுக்கு முன்னாடி வேஷம் போட்டு வந்தது யாரு?
ஆ?
எங்களுக்கு முன்னாடி வேஷம் போட்டு வந்தது யாரு?
நான் இல்லை, எங்க அப்பன்.
ஏ உங்க அப்பனா? இப்ப நீ தாண்டி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, உன்னதானே கேட்க முடியும்.
அப்படியா? சரிம்மா.
ஏ
அம்மா, அதாவது ஊர் பேர் சொல்லிட்டாங்க.
ஏ அடியே, சிவபுராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய வன்னிய புராணம்.
இன்னைக்கு நாடகமும் அதாவது ஆமா சிறந்த வன்னிய புராணம்.
ஆமா.
அதாவது புராணத்தில் சிறந்தது வன்னிய புராணம்.
ஏ ஆமாடி. ஆமா.
இந்த வன்னிய புராணம் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் நம்ம லைனில் இங்கே ஆடணும்னு.
ஏ ஏ ஏ
ஆனால் கரிசுக்குள்ள எத்தனை கூத்தாடினேன்.
ஆமா.
ஆனால் எங்கள் ஊரில் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு.
ஏ அப்படியா?
என்னமே இந்த வீரக்காரன் புண்ணியத்தில் இந்த நாடகம் நல்லா நடத்தணும்.
ஏ ஏ ஏ
நாங்கள் எங்கள் கவுண்டருங்கெல்லாம் இதை பார்த்து பாரு, பழைய குருநாதனுக்கு அடுத்தது இந்த செட்டு நல்லா பிரமாதம் நடத்துனாங்கன்னு சொல்லி நம்மளை பாராட்டுன்னு சொல்லி நம்ம வீரகாரன் தான் நம்மளுக்கு அருள் கொடுக்கணும்.
ஏ ஏ ஆமாம். ஏ அடியே, நமக்காக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமாம், உண்மை.
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா?
ஆமாம் சாமி. ஆ ஆ சரி,
அம்மா, வாழையடி வாழையாக கள்ளி போன்ற கலகலக்க வேருண்டு முகமலர்க்க, செய்யும் தொழிலும் குடிமலர குலமலர, எந்தவித கோளாறும் தங்கவிதமாய் மாறிட அந்த பத்தினி பராசக்தியை வேண்டுகிறேன்.
உண்மைதான். ஆமாம், சரி.
ராமோஜெயம்.
ஏ ஆமாம்மா, இருந்தாலும் சொல்லுமா.
அம்மா, நான் யாரென்று சொல்லட்டா? பாடி கண்ணம்மா.